அம்மன் கோயில் எல்லாமே எந்த அம்மா உந்தன் கோயில் அம்மா அன்புக்கெல்லை சொன்னாலே அது எல்லை இல்லவான் அம்மா நின்றாலும் எங்கு சென்றாலும் எப்போதும் எது செய்தாலும் முன்பு வந்த என்னை காக்கும் அம்மன் கோயில் எல்லாமே எந்த அம்மா உந்தன் கோயில் அம்மா பாடங்கள் படித்தால் பாடத்தில் கவனம் பாடிடும் வேளையில் பாடலில் கவனம் பாவையை கண்டால் பருவத்தில் கவனம் பார்க்கின்ற வேளையில் மகன் மனம் சீதரும் அவன் மனமோ அது எங்கே சென்றாலும் இவள் மனமோ அவன் பின்னாலே போகும் என்றென்றும் அவள் எண்ணங்கள் நலமாக நாம் வாழ நல்வாழ்த்து கூறும் அம்மன் கோயில் எல்லாமே எந்தன் அம்மா உன் கோயிலம்மா உன் உன்புக்கெல்லை சொன்னாலே அது எல்லை இல்லவா நம் அம்மா நின்றாலும் எங்கு சென்றாலும் எப்போதும் எது செய்தாலும் என்னாலும் உன் அன்பு வந்த காக்கும் அம்மன் கோயில் எல்லாமே எந்த அம்மா உந்தன் கோயில் அம்மா காமுகனானாலும் கள் நெஞ்சனானாலும் கயவனின் அவன் பெயரெடுத்தாலும் எடுத்தாலும் பொய் சொல்லி பிழைக்கும் பிள்ளை என்றானாலும் பூமியில் ஆயிரம் தவறு செய்தாலும் தன் மகனோ அவன் யாரான போதும் அவன் நலமே இந்த தாயுள்ளம் தேடும் என்றென்றும் அவள் எண்ணங்கள் நலமாக நாம் வாழ நல்வாழ்த்து கூறும் அம்மன் கோயில் எல்லாமே எந்த அம்மா உந்தன் கோயிலம்மா உன் அன்புக்கெல்லை சொன்னாலே அது எல்லை இல்லாவானம்